எல்லோருக்கும் வணக்கம். டாக்டர் பூவேந்தன், சாந்த homeopathy மருத்துவமனையிலிருந்து. டிஸ்பெரூனியா இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. மேரேஜ் ஆன யங் கப்புள்ஸ் ஒன்றா இருக்கும்போது செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கும் போது வருகிற அந்த பெயின், அதுக்கு பேர் தான் டிஸ்பெரூனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வருது, இந்த கண்டிஷன்லேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த டிஸ்பெரூனியாங்கிற ரீசன் வந்து, இந்த டிஸ்பெரூனியான்ற கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்டிலிட்டிக்கு இப்போ ரொம்ப காசாயிடுச்சு. என்கிட்ட அப்படி தான் ஒரு கப்புள் வந்தாங்க. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆனால் இது வரையும் ஒன்றாவே இல்லை. இந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்ன்றது ப்ராப்பர் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸுங்கிறது இல்லை. காரணம், எப்போல்லாம் அவர் ட்ரை பண்ணுறாரோ இன்சர்ட் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக செக்ஷுவல் காய்ச்சல் ட்ரை பண்ணுறாரோ அந்த டைமில் அவங்க பெயின் வந்துடுது. இவருக்கும் இலகுன மனசு, அதனால ட்ரை பண்ணாமலே விட்டுறாங்க. ஸோ ரெண்டு வருஷம் ஒரு உறவுமே இல்லை. அப்படி தான் வராங்க நம்மக்கிட்ட. அப்போது நம்ம கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ப்ராப்பராக ஃபோர் பிளே இருக்கா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கேள்வி. ஃபோர் பிளே இல்லாமல் டேரெக்டாக இன்சர்ட் பண்ணும்போது பெயின் காமனாக வரும். புதுசாக திருமணம் இல்லாமல் இல்லாமல் திருமணம் ஆகி பத்து வருஷம் இருபது வருஷம் ஆச்சுனாலும் ப்ராப்பர் ஃபோர் பிளே இல்லாமல் டேரெக்டாக இன்சர்ட் பண்ணும்போது பெயின் வரும். கேட்கும்போது இல்லை ஃபோர் பிளேலாம் ப்ராப்பராக இருக்குது, அவங்க ரெடி ஆயிடுறாங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் தான் அது வலிக்குது, உள்ளே இன்சர்ட்டே பண்ண முடியலை, இது வரையும் பண்ணதே இல்லை அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எப்படி ஃபீல் ஆகும்? அவங்க ஹஸ்பண்ட் என்ன தான் சப்போர்ட் பண்ணாலும் அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம பாடி மேலே அவங்க மேலே கான்ஃபிடென்ட் இருக்காது. லோ செல்ஃப் எஸ்டீம், தன்னம்பிக்கைங்கிறது குறைஞ்சிரும். தான் பெண்ணா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாயிடும். மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். இந்த விஷயத்தை யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெஜைனிஸ்மஸ், அது ஒரு சிம்டம், ஒரு கண்டிஷன். இந்த வெஜைனா மசில், இந்த பெண் உறுப்பு மசில் பார்த்தீங்கன்னா சர்க்குலர் மசில்னு சொல்லுவாங்க. பெண்கள் வந்து பயத்தில் அதை கான்ட்ராக்ட் பண்ணுவாங்க ஒன்றா இருக்கும்போது, உள்ளே இருக்கும்போது வலி வந்துடக்கூடாதுன்ட்டு. இது காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு முன்னாடி ஒருவேளை டிரான்ஸ்வெஜைனல் அல்ட்ராசவுண்ட், ரொம்ப ரேர் கண்டிஷன் அது பண்ணுறது. அல்ட்ராசவுண்ட் பண்ணும்போது பெண் உறுப்பில் விட்டு ஸ்கேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வலி வந்துச்சுன்னா அதுமாதிரி நடக்கலாம். இல்லை அவங்க ஃப்ரெண்டு யாராவது முன்னாடி கல்யாணம் ஆகி இப்படி தாண்டி நான் கல்யாணம் பண்ணேன், நல்லா ஜாலியாக இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்படி பண்ணும்போது எனக்கு வலி வந்துருச்சு, ஒன்றாவே இல்லை அப்படிங்கிற ஒரு யாரோ ஒரு கதையை கேட்டதுக்கப்புறமா, அவங்க ஃப்ரெண்டோடைய உண்மையான கதையை கேட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி மனசில் அவங்களுக்கு வந்து வலி வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலையும் இந்த வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை வந்து பிரைமரி செகண்டரி அப்படின்னு பிரிப்பாங்க. பிரைமரி பார்த்தீங்கன்னா உள்ளே உள்ள இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து இன்டர்கோர்ஸ் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து பெயின் வந்துடும். செகண்டரி பார்த்தீங்கன்னா நல்லா இன்டர்கோர்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, mid of the intercourse pain வந்துடும், ஹஸ்பண்டை தள்ளி விட்டுருவாங்க, எடுக்க சொல்லுவாங்க. பிரைமரி செகண்டரின்னு சொல்லுவாங்க.
இதை இன்னும் ரெண்டாக பிரிக்கலாம். சூப்பர்ஃபிஷியல், டீப். சூப்பர்ஃபிஷியல் டீப்னா உள்ள தொடவே முடியாது. ஆண்குறி பெண் அந்த பெண்குறி தொட்ட உடனே பெயின் வந்துச்சுன்னா சூப்பர்ஃபிஷியல், மேலோட்டமாகவே தொட முடியாது. ரெண்டாவது டீப், ரொம்ப ஆழமாக இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறமா பெயின் வரும். இது வந்து ரெண்டு கேட்டகரி. இதில் வெஜினிஸ்மஸ் பார்த்தீங்கன்னா பிரைமரி செகண்டரி ரெண்டாக பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரைமரியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்சர்ஷன், அந்த ஃபர்ஸ்ட் இன்சர்ட் பண்ணும்போது பெயின் இருக்கு அப்படின்னா வந்து பிரைமரி. செகண்டரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்றா இருந்திருப்பாங்க, ஆறு மாதம் நல்லா இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட கருத்து வேறுபாடு தான் இருந்திருக்கலாம், ஹஸ்பண்டோட ஹஸ்பண்ட் புரிய பிடிக்காம இருந்திருக்கலாம், ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டு வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணுற ஆளாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்க செகண்டரி வெஜினிஸ்மஸ் டெவலப் ஆகும். அவங்க வந்து இவரோட ஒன்றா இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு சைக்காலஜிக்கல் ரீசன் டெவலப் ஆகிறதுனால வெஜினிஸ்மஸ் வரும். இதுக்கு என்னதான் தீர்வு? பொதுவாக என்ன தீர்வு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைலேட்டர் சொல்லுவாங்க, வெஜனல் மேனுவல் டைலேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சைஸ் இருக்கும், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் இன்சர்ட் பண்ணுவாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டூ இன்சர்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி மேனுவல் டைலேட்டேஷன் பண்ணுவாங்க. ரெண்டாவது டேம்பன்ஸ்னு சொல்லுவாங்க. மென்ஸ்ட்ரல் சயின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சிங்கப்பூர், மலேசியா இதில் வந்து நம்ம தான் இங்கே தான் இந்தியாவில் வந்து பேட் யூஸ் பண்ணிருக்காங்க. பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் பேட் யூஸ் பண்ணுறாங்க. சிங்கப்பூர், மலேசியா அது மாதிரி வெளிநாடுகளில் ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து டேம்பன்ஸ் அப்படிங்கிற ஒரு இன்சர்ட் பண்ணுவாங்க. நூல் அதில் வெளியே தொங்கும், உள்ளே இன்சர்ட் பண்ணியாச்சுன்னா அது ரத்தத்தை அப்சர்வ் பண்ணிடும். டேம்பன்ஸுங்கிற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி கூட அந்த வெஜினிஸ்மஸை சரி பண்ணலாம். வெஜைனல் டைலேட்டர்ஸ் இது மூணாவது ஆப்ஷன். இதெல்லாம் வேண்டாம், ஏன்னா வந்து சிவியர் சூப்பர்ஃபிஷியல் வெஜினிஸ்மஸ் இருக்கிறவங்களுக்கு அந்த வெஜினாவே தொட முடியாது. அப்போ டைலேட்டரும் இந்த டேம்பன்ஸும் இந்த எதுவுமே செட் ஆகாது. அப்போது homeopathy யில் என்னதான் சொல்யூஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளிச்செடி ரொம்ப அருமையான மருந்து. கேக்டஸ் கிராண்டிஃப்ளோரஸ் homeopathy யில் ப்ரூவன் மெடிசன். இப்போ நான் சொன்ன அந்த கப்புள்ஸ்க்குமே அந்த மருந்து தான் கொடுத்தோம். அது இந்த சர்க்குலர் ஃபைபரில் வந்து ரொம்ப சூப்பராக ஆக்ட் பண்ணுற மெடிசன். அந்த கேக்டஸ்ன்ற மருந்து கொடுக்கும்போது அந்த வெஜினிஸ்மஸ்ன்றது வந்து சரியாயிடும். இதுக்கு கெகல் எக்ஸசைஸும் ஒரு கெகல் எக்ஸசைஸ்னா என்ன அப்படின்னா, யூரின் இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு கார்லேயோ பஸ்லையோ போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு யூரின் வருது. அப்போ நீங்கள் பிளாடரை வந்து கான்ட்ராக்ட் பண்ணி சுருக்கிட்டு அந்த யூரின் வெளியே ஏறாமல் இருக்கிறதுக்காக கான்ட்ராக்ட் பண்ணி வச்சிருப்பீங்களே, அதே மாதிரி உங்கள் பெல்விக் ஃப்ளோர் மசிலை வந்து கான்ட்ராக்ட் பண்ணணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் ஒரு நாள் சும்மா இருக்கும்போது, நிற்கும் போது, நடக்கும்போது, எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அதை கான்ட்ராக்ட் பண்ணி சுருக்கி விரிக்கும் போது உங்களுக்கு வெஜினிஸ்மஸ் வந்து வர்றதுக்கான வெளியே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஹோமியோ மெடிசன் இல்லாமல் ஒரு மேனுவர் நான் சொல்கிறேன், கெகல் எக்ஸசைஸில் இந்த மாதிரி நார்மலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ homeopathy யில் Platina, cactus, Ignatia, Gelsemium, Platina போன்ற homeopathy யில் சிறப்பாக மருந்து இருக்குது. இந்த சர்க்குலர் ஃபைபர்ஸில் ஆக்ட் பண்ணுற மெடிசன் என்னன்னு பார்த்து homeopathy டாக்டர்ஸ் உங்கள் மருந்து தரும்போது உங்கள் இந்த பெயின்ஃபுல் ஆக்ட் ஆஃப் இன்டர்கோர்ஸை வந்து ப்ளஷரபிள் ஆக்ட் ஆஃப் இன்டர்கோர்ஸாக மாற்றலாம், உங்கள் பெண்மையை உணர வைக்கலாம். Thank you.